بسم الله.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படுகிற இஸ்லாம் மற்றும் சமூகம் சார்ந்த கேள்விகளுக்கான பதில்களை தௌஹீத் ஜமாத்து முகநூல் பக்கத்தில் நாம் வெளியிட்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை நாம் அறியவிருக்கிறோம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்திலிருந்து முகமது பிலால் என்ற சகோதரர் கேட்கிறார். சமீப காலங்களாக மக்களிடத்தில் ஜும்மா முபாரக் என்று சொல்லும் வழக்கம் நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்படி ஜும்மா முபாரக் என்று சொல்லலாமா? அப்படி சொல்வது மார்க் அடிப்படையில் சரியானதா என்று கேட்கிறார். பொதுவாக மார்க்க அடிப்படையில் இஸ்லாத்தின் பெயரால் ஒரு காரியம் நிகழ்கிறது என்று சொன்னால், மக்களிடத்திலே ஒரு காரியம் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் இவர்கள் இருவரின் மூலமாகத்தான் நாம் கற்றிருக்க வேண்டும். ஒரு காரியம் இஸ்லாமிய மார்க்கத்தில் நடைமுறையில் இருக்கிறது என்று சொன்னால், நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அந்த காரியத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டும். அது அல்லாமல் சமூகத்திலே இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே புதிதாக ஒரு காரியம் உண்டாக்கப்படுமானால் இதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சம்பந்தப்படாத அந்த காரியமாக அது இருக்குமானால் அந்த காரியத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை இஸ்லாம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்ப சமூகத்தில் மக்களுக்கு மத்தியில் ஜும்மா முபாரக் என்ற பெயரால், பெருநாளுடைய தினங்கள் என்று வந்துவிட்டால் ஈத் முபாரக் என்ற பெயரால் நாங்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோம். எங்களுடைய வாழ்த்துக்களை, அன்பை நாங்கள் வெளிப்படுத்திக் கொள்கிறோம். வாரந்தோறும் ஜும்மா முபாரக் என்று இமேஜ்களின் வாயிலாக பரப்பப்படுகிறது. அல்லது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்தில் ஜும்மாவிலே சந்திக்கக்கூடியவர்களை பார்க்கிற பொழுது ஜும்மா முபாரக் என்று சொல்லப்படுகிறது. இதுவெல்லாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த ஒரு காரியமா? அல்லாவுடைய தூதர் வெள்ளிக்கிழமை அன்று தன்னுடைய சக தோழர்களுக்கு ஜும்மா முபாரக் என்று சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மா உரை முடிந்ததற்கு பிறகு வாழ்த்து தெரிவிக்கிற வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மா முபாரக் என்று மக்களிடத்திலே பரவலாக எடுத்துச் சொன்னார்கள் என்று ஒரே ஒரு செய்தி கூட அதற்கான ஆதாரமாக இல்லை. இப்ப குரானில் இல்லாத, ஹதீஸில் இல்லாத ஒரு வார்த்தை புழக்கம்தான் மக்களிடத்தில் ஜும்மா முபாரக் என்ற பெயரால் அப்படி பரவி கொண்டு இருக்கிறது. இப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாதது கண்டிப்பாக மார்க்கமாகாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லித் தருகிற செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். மார்க்கத்தில் புதிதாக ஒரு காரியத்தை யார் உருவாக்குகிறாரோ அந்த காரியம் ரத்து செய்யப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். மார்க்கத்தில் நான் சொல்லித்தராத ஒரு காரியத்தை யார் புதிதாக உண்டாக்குவாரோ அது ரத்து செய்யப்படுகிறது, ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அப்ப ஜும்ஆ முபாரக் என்பது அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டித்தரப்பட்ட ஒன்றா? இது மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கப்பட்ட ஒன்று. ஒரு ஆதாரம் கூட குரானிலோ ஹதீஸிலோ ஜும்மா முபாரக் சொல்ல வேண்டும் என்று இல்லை. அப்படி இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு வாழ்த்தை நாங்கள் கூறுகிறோம், இந்த ஒரு வார்த்தையை பிற மக்களுக்கு வாழ்த்தாக எடுத்துரைக்கிறோம் என்று சொல்வது இது மார்க்கத்திலே இது ஒரு சரியான நிகழ்வாக, மக்களிடத்திலே பரப்புவதற்கான ஒரு நிகழ்வாக இது இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதர் பிற மனிதரை சந்திக்கிற பொழுது எந்த மாதிரியான வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும், எவ்வாறு அவரை அணுக வேண்டும் என்றெல்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானின் வாயிலாக கற்றுத்தருகிறான். 4வது அத்தியாயம் 86வது வசனம். ஒய்தா ஹுயீதும் பி தஹியா, உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால், ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா, அதை விட அழகிய முறையிலோ, அவ் ருத்துஹா, அல்லது அதையே திருப்பி கூறுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வாழ்த்து என்று சொன்னால் இந்த இடத்தில் சலாம் சொல்வது வாழ்த்தாக அமைகிறது. இஸ்லாமிய வாழ்த்தாக ஒரு மனிதர் பிற மனிதரை சந்திக்கிற பொழுது சலாம் கூற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர்றாங்க. அல்லாஹ்வும் அதை ஆணித்தரமாக தெரியப்படுத்துகிறான். ஒருவரை நீங்கள் சந்திக்கிற பொழுது ஒருவரிடத்திலிருந்து நீங்கள் வாழ்த்தை பெற்றால், உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால் அதைவிட அழகான வார்த்தையோடு அந்த வாழ்த்தை நீங்கள் திரும்பி சொல்லுங்கள், அல்லது அதையே திருப்பி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பாடம் நடத்துகிறான். அந்த அடிப்படையில ஒருவரை ஒருவர் சந்திக்கிற பொழுது இஸ்லாமிய வாழ்த்தாக நாம் சலாம் கூறிக்கொள்வது மார்க்கத்திலே இருக்கிறது, அதற்கு நன்மைகள் இருக்கிறது, அது வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சந்திக்கிற பொழுது செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கிய அம்சமாக இந்த சலாம் இருக்கிறது. இதைத்தான் நாம் வாழ்த்தாக எடுத்து பிற மனிதர்களை, சக முஸ்லிம்களை சந்திக்கிற பொழுது நாம் கூறிக்கொள்ள வேண்டுமே ஒழிய, இது போன்ற இமேஜ்களின் வடிவத்திலோ அல்லது வார்த்தைகளின் வடிவத்திலோ ஜும்மா முபாரக் என்றோ ஈத் முபாரக் என்றோ மக்களிடத்திலே எடுத்துச் சொல்வதற்கும் அதை பரப்புவதற்கும் மார்க்கத்திலே இடமில்லை. ஜும்மா முபாரக்கு, ஈத் முபாரக் என்பதற்கு குர்ஆன் ஹதீஸில் எந்த ஆதாரமும் இல்லை என்பதை இந்த கேள்விக்குண்டான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.